En Samaiyal Aaraiyil இன்றைக்கி மொச்சையை வச்சு ரெண்டு டிஷ் பண்ண போகிறோம். இது மொச்சை சீசன். இந்த சீசனில் நமக்கு கிடைக்கிற போது ஃப்ரெஷ்ஷாக வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த ரெண்டு மூணு மாதம் கிடைக்கும். ரெண்டு மாதம் தான் பெரும்பாலும். அப்போ கிடைக்கும் போது நம்ம என்னென்ன பண்ணிக்க முடியுமோ பண்ணலாம். ஆக்சுவலி ஸ்டோர் பண்ணுறது நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, இது எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு. பட்டாணி நிறைய ஸ்டோர் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி மொச்சையை வந்து ஸ்டோர் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அப்படியே ஸ்டோர் பண்ணாலும் ஓரளவுக்கு தான் ஸ்டோர் பண்ண முடியுது. ஏன்னா இதை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், அதனால தான் இவ்வளோ தைரியமாக சொல்கிறேன். நம்ம மொச்சையை உரிச்சிட்டு அலசிட்டு அப்படியே தூக்கி க கவரில் போட்டோ டப்பாவில் போட்டோ ஃப்ரீசரில் வச்சோம் அப்படின்னா அது வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தான் நம்மளால் அதை வச்சுக்க முடியுது. அதுக்கப்புறம் அதுக்கு அதனோட இயல்பான ஒரு ஒரு மாதிரி வித்தியாசமான வாசனை, அந்த வாசனை நமக்கு சமைச்சா பிடிக்காது. ஆனால் அதே சமயம் இந்த மொச்சையை வந்து அந்த மேல் தோலை, அந்த பட்டையாக இருக்கிற தோலை உரிச்சிட்டு மொச்சையை எடுத்து தண்ணியில் ஊற போட்டுறோம். நல்லா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஊற போட்டதுக்கு அப்புறமா மெதுவாக அதை பிதுக்கி எடுத்தோம் அப்படின்னா அந்த உள்ள மொச்சை தனியாக பிரிஞ்சு வரதும் தோல் தனியாக வழண்டு வந்துடும். அந்த மாதிரி இல்லைன்னா கொஞ்சம் ரொம்ப சூடாக வேணால் ஓரளவு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி வச்சு கொஞ்சம் விரல் வைக்கிற சூடுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் தண்ணியை ஊற்றி அதே ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்தோம்னா அந்த தோல் நீக்கி வந்துடும். அந்த மொச்சையை ஸ்டோர் பண்ணால் கொஞ்ச நாளைக்கு ஒரு ஒரு மாதம் வரைக்கும் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் அதுவுமே கொஞ்சம் அதனோட போக்கை மாற்றுது. அதே மாதிரி நம்ம வந்து ஊறின மொச்சையை எடுத்து உடனே சமைச்சிடணும். நம்ம ஃப்ரீசரில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து உடனே சமைச்சிடணும். வெளியில் வச்சோம் அப்படின்னா நிறம் ரொம்ப மாறுது. இதெல்லாம் நான் கவனிச்சுட்டு தான் ஸோ மொச்சையை கிடைக்கிற சீசனை நல்லா பயன்படுத்திக்கலான்னு மற்ற நாளில் நம்ம வந்து மொச்சையை வந்து காஞ்ச மொச்சையை உபயோகப்படுத்திக்கலாம்னு நினச்சிக்கிறது. பட்டாணி உங்களால் ஈஸியாக ஸ்டோர் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபஸ்ட்டு மொச்சையை வச்சு ஒரு பிரியாணி. அது ஈஸியாக பண்ணக்கூடியது. ஆனால் எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தோன்னா அதுக்கப்புறம் இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மொச்சை பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்: பாஸ்மதி அரிசி ஒரு கப், பச்சை மொச்சை அரை கப், வெங்காயம் இரண்டு மெல்லிய துண்டுகளாக நறுக்கி கொள்ளவும், தக்காளி இரண்டு துண்டுகளாக நறுக்கி கொள்ளவும், எலுமிச்சம்பழம் சிறிதளவு, நெய் ஒரு டேபிள் ஸ்பூன். அரைக்க தேவையான பொருட்கள்: புதினா ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு, தேங்காய் துருவல் கால் கப், சின்ன வெங்காயம் எட்டு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன், பட்டை இரண்டு துண்டுகள், பச்சை மிளகாய் மூன்று, லவங்கம் இரண்டு, ஏலக்காய் இரண்டு, அன்னாசிப்பூ இதழ்கள் இரண்டு, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், எண்ணெய் மூன்று டேபிள் ஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப.
இப்போ இந்த மொச்சை பிரியாணிக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா? நான் வந்து அந்த மொச்சை இதை மேல் தோல்லாம் எடுக்கலை, அப்படியே முழு இந்த மொச்சையாக தான் போட போகிறோம். இது வந்து இன்றைக்கி இது ஊற வச்ச மொச்சையும் கிடையாது, அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வச்சுருந்த மொச்சை, நல்ல விளைஞ்ச மொச்சை. இதுவே உங்களுக்கு இப்போ நல்ல பச்சை கலரில் பிஞ்சு கிடைக்கிது. அதாவது பிஞ்சுன்னா ரொம்ப பிஞ்சாக இருந்தாலும் நம்மளால் இது பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதனால் கொஞ்சம் ஓரளவு இருக்கிற மொச்சையை அது கிடைச்சாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரெஷ் மொச்சை, ஆனால் கொஞ்சம் நல்லா விளைஞ்ச மொச்சை. இப்போ இதுக்கு வந்து அரிசியை வந்து நான் வந்து ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரமோ இல்லை ஒரு மணி நேரமோ ஊற போட்டுக்கலாம். ஆனால் ஒரு மணி நேரம் ஊற போட்டிங்கன்னா வேகிறதுக்கான டைமை வந்து ஜாக்கிரதையாக பார்த்து வச்சுக்கணும் நம்ம. ஸோ இப்போ நான் ஊற போச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து எண்ணெய், அதோட நெய் கொஞ்சம், நெய்யை மொத்தமாக இப்போ போட மாட்டேன், லாஸ்ட்டில் கொஞ்சம் போட்டுப்போம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் தான் இப்போ, மீதியை வந்து லாஸ்ட்டில். அதே மாதிரி நம்ம தாளிக்கிறதுக்கு கொடுத்துருக்கிற பட்டை லவங்கம்லாம் யூஸ்வலாக தாளிப்போம்னா அதெல்லாம் எதுவுமே இப்போ தாளிக்க போகிறதில்ல, எல்லாமே அரைச்சிடுறோம். ஸோ எடுத்து வைக்கிற வேலை கிடையாது, அப்படியே நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். அதே மாதிரி இதில் வந்து அந்த அரைக்கிற போது நம்ம சின்ன வெங்காயமும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது நல்லாயிருக்கும். பட் சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் அதை யோசிக்க வேண்டாம். ஸோ உங்களுக்கு மற்றது எல்லாமே சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைக்க போது இதை வதங்கிட்டு இருக்கும்போதே அதை அரைக்க கொடுத்துடலாம். அது வந்து புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம், பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாசிப்பூ, தேங்காய் துருவல், இது எல்லாம் சின்ன வெங்காயம், இதெல்லாம் சேர்த்து ஒன்றா நல்லா நைஸ் விழுதாக அரைச்சிக்குவோம். அதுக்குள்ளேயும் இதை வதக்கிட்டு அந்த அரைச்சதை போடுவோம். இப்போ இது ஒன்றுமே நான் தாளிக்கலை. ஆனால் ஃபஸ்ட்டு போட போகிறது எண்ணெயும் நெய் கலவை. அது காஞ்ச உடனே மொச்சையை, வெங்காயம் அப்புறம் தான் போடணும். அந்த எண்ணெயில் லேசாக பொரியுது பாருங்கள், அதுதான் நல்லாயிருக்கும், அந்த வாசனை இதுவாக இருக்கும். இப்போது இதில் வெங்காயத்தை சேர்ப்போம். ஜஸ்ட் ஒரு டென் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வதக்கிட்டு வெங்காயத்தை சேருங்க. அந்த எண்ணெயில் அந்த வாசனை போய் நல்லாயிருக்கும் மொச்சை. இதில் சிட்டிகை உப்பு. இந்த மொச்சை இன்னும் உங்கள்கிட்ட நிறைய இருக்குது அப்படின்னா நல்லா ஒரு கப்புக்கு முக்கால் கப்பாவது நீங்கள் போடலாம், நம்மளோட விருப்பம். அப்படி அள்ளி சாப்பிடும்போது ஒரு வாய்க்கு ஒரு எட்டு பத்து பீஸ் வந்ததுன்னா கூட நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி அளவாக போட்டிருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா ஓரளவு கொஞ்சம் கலர் மாறி வதங்கணும். இது வதங்கிறதுக்குள்ளார நம்ம அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் அரைக்கும் போது கொஞ்சம் மஞ்சள் தூளும் அதில் சேர்த்து அரைச்சிடுவேன். இது நல்லா வதங்கிருச்சு. அதே சமயம் இதையும் அரைச்சாச்சு. இப்போ இந்த அரைச்ச விழுதை நம்ம இதில் ஊற்றிடணும். இது நல்லா வதங்கணும். அது வதங்கும் போது நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் அந்த ரெண்டு பவுல் எந்த அரி இதால் அளக்குறீங்களோ அரிசியை அதால் ரெண்டு பவுல் தண்ணி கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ வர அரிசியெல்லாம் ஓரளவுக்கு அந்த அந்த அளவு தண்ணி கேட்குது. அதே சமயம் ஒரு புது அரிசியாக தெரிஞ்சால் ஒரு ஒன்றே முக்கால் கப் வச்சு, ஒன்றரை கப்புலேருந்து ஒன்றே முக்கால் கப்பு, ஸோ உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ நான் ரெண்டு கப் தண்ணி வச்சு வச்சுருக்கேன். இது நல்லா கொஞ்சம் வதங்கி அந்த எண்ணெய் நம்ம ஊற்றிருந்தாலும் எண்ணெய் நெய் கலவை அது லேசாக கசிஞ்சு வரும்போது பச்சை வாசனை போய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதில் ஒன்றும் இல்லை. இது நம்ம தண்ணி ஊற்றும் போது சரியாயிடும். ஆனால் விடாமல் நம்ம கொஞ்சம் கிளறிக்கணும், அது மட்டும் நம்ம பார்த்துக்கணும். இந்த பக்கம் தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஹை ஃப்ளேம் வச்சு தண்ணி அதில் ஊற்றிடுறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு அதில் சேர்த்துடலாம். அதே மாதிரி எலுமிச்சம்பழம் இப்போ இந்த சமயத்தில் சேர்க்கணும். இது பெரிய மூடியாக இருக்கிறதுனால நான் இது ஜஸ்ட்டு லேசாக புழிஞ்சுக்கிறேன், ரொம்ப இல்லை, இது போதும். ஏன்னா தக்காளிலாம் போட்டிருக்கோம், ரொம்ப புளிப்பு இது பண்ணிடாமல். அப்புறம் அரிசி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா இப்போ கொதிக்குது பாருங்கள். இந்த நேரத்தில் ஊற வச்ச அரிசி அதில் அந்த தண்ணி இல்லாமல் எடுத்து போடுங்க. இப்போ இது நல்லா தண்ணி சுற்றி வரணும். நம்ம ஏற்கனவே ஒரு ரெண்டு எபிசோடு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம அந்த தண்ணி சுற்றி வந்தோடனே வெயிட் போடாமல் நல்லா தீயை நல்லா குறைச்சிட்டு குக்கரோட மூடியை மூடி அதுக்கப்புறமா அதை அப்படியே வெயிட் போடாமல் வச்சு ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அது கழிஞ்சதுக்கு அப்புறமா வெயிட்டை போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வெயிட்டை போடணும், ஏதோ ஒன்று. ஆனால் வெயிட்டை போடும்போது அடுப்பு ஆனில் இருக்கக்கூடாது, அது மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ இதனால் தண்ணி சுற்றி வரும்போது எந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மூடி போடுறோம்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ தண்ணி சுற்றி வருது பாருங்கள். அதாவது நம்ம இப்போ இந்த சாதத்தை நல்லா கிளறினோம்னா அது திரும்ப அந்த தண்ணிக்குள்ளே அமிழ்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். உள்ளே மூழ்கணும் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் இழுக்கும், டைம் ஆகும். அதுதான் நமக்கு பதம். அப்போ அந்த தண்ணி கரெக்டான அளவாக இருக்குதுன்னு அர்த்தம். தீயை நல்லா குறைச்சிட்டு அந்த மீதம் இருக்க நெய் இருக்கு இல்லையா, அந்த ஒரு டேபிள் ஸ்பூனில் பாதியை முதல்ல போட்டோம், மீதி அரை டேபிள் ஸ்பூனை இப்போ போட போகிறோம். போட்டாச்சு, அதுவும் அவ்வளோதான். இப்போ குக்கரை மூடிடலாம்.
ஸோ இப்போ நல்லா தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டோம். யூஸ்வலாக வந்து நம்ம சிம்மில் வைக்கும்போது அந்த அடுப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம சிம்முன்னு கொடுத்துருக்கிறதுல நம்ம வைப்போம். அது இல்லாமல் எதிர் சைடில் திருப்பி நல்லா தீயை குறைச்சி வச்சுடுங்க. அப்போ உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். அது அடியும் பிடிக்காது, சரியானபடி பொல பொலன்னு வந்து அந்த டெக்ஸ்சரோட கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ மூடினதுக்கப்புறம் டைமை மட்டும் தீயை குறைச்சி வச்சுட்டு டைமை செக் பண்ணிக்கணும். பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷம். பதினஞ்சு கொஞ்சம் சாஃப்டாகவே வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு பதினஞ்சு நிமிஷம், இல்லை கொஞ்சம் நல்லா பொல பொலன்னு இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு பன்னெண்டு நிமிஷம். அதுக்கப்புறம் வெயிட்டை போட்டு விட்டுடுங்க. நம்ம எப்போ வேணுமோ அதை திறந்து எடுத்துக்கலாம். கரெக்டாக இருக்கும். இதில் வந்து எந்த சிக்கலுமே கிடையாது. கரெக்டாக ஈஸியாக பண்ணக்கூடாது. அதுவும் குறிப்பாக பிக்னர்ஸ் வந்து ஈஸியாக பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெயிட் போடலாம். இப்போ இது பன்னெண்டு நிமிஷம் ஆகணும். இது வெந்துட்டுருக்குது. இது வெந்துட்டுருக்க நேரத்தில் நம்ம வந்து மொச்சையை வச்சு ஒரு அரிசி மாவு ரொட்டி பண்ணுறோம்னு சொன்னோம் இல்லையா, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துருவோம். மொச்சை அரிசி மாவு ரொட்டி செய்ய தேவையான பொருட்கள்: அரிசி மாவு ஒரு கப், தோல் நீக்கிய மொச்சை கால் கப், தேங்காய் துருவல் கால் கப், பொடியாக நறுக்கிய சின்ன வெங்காயம் கால் கப், கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்கியது சிறிதளவு, கடலை பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற வைத்து கொள்ளவும், பொடித்த மிளகாய் சிறிதளவு, சீரகம் அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப, எண்ணெய் தேவையான அளவு. ஸோ இப்போ இந்த மொச்சை அரிசி மாவு ரொட்டிக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா. இதில் வந்து நான் எடுத்திருக்க அரிசி மாவை வந்து பதப்படுத்தின அரிசி மாவு அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம சாதாரணமாக கடையில் வாங்குகிற மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் அரைக்கிற மாவாக இருந்தாலும் அரிசியை நல்லா கழுவி வெயிலில் காய வச்சுட்டு அதை மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மழை நேரங்களில் நம்மளால் அப்படி காய வைக்க முடியாது. அந்த நேரத்தில் ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு அதை கழுவெல்லாம் வேண்டாம், அப்படியே கொடுத்து மிஷினில் அரைச்சி வாங்கிட்டு வந்துடும். அந்த மாதிரி மாவு தான் நான் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் ஒரு ஒரு கப் அளவுக்கு போட்டுக்கிறேன். இந்த மொச்சை பார்த்திங்கன்னா கால் கப் மொச்சை சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த கால் கப் மொச்சையும் தோல் மேல் தோலையும் எடுத்துட்டு கொதிக்கிற தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக போட்டு, அதாவது மொ மித்துன்னு வேக வேண்டாம், ஓரளவு நல்லா கொஞ்சம் ஒரு முக்கால் பதம் அந்த மாதிரி வெந்ததுக்கான போதும். அந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். அடுத்து கொத்தமல்லி கொஞ்சம் நிறைய கொத்தமல்லி போட்டுக்கிட்டோம்னா நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். கொத்தமல்லி போட்டுக்கணும். தேங்காய் ஒரு கால் கப் தேங்காய் துருவல், இதுதான் அதுக்கு ருசி கொடுக்குறதே. ஊற வச்ச கடலை பருப்பு, இது வந்து ஆப்ஷனல், வேணும்னா போட்டுக்கலாம் அல்லது வேண்டாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து ஊற வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். அப்புறம் நல்ல பொடியாக நறுக்குன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும்னு. இல்லைன்னா பெரிய வெங்காயம் சின்னதாக ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா கசக்கிட்டு அதில் போடுங்க.
அதோட கொஞ்சமாக சீரகம், அப்புறம் நம்ம காஞ்ச மிளகாயை ஒன்றும் பாதியமாக மிக்சியில் நல்லா காஞ்ச மிளகாயை, வறுக்கெல்லாம் வேண்டாம், பச்சை மிக்சியில் ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுக்கோங்க. அந்த மிளகாத்தூள் தான் இதில் இப்போ நான் சேர்க்குறேன். கொஞ்சம் வாயில் தட்டுப்பட்டால் நல்லாயிருக்கும். அதோட ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய். நான் சின்ன டீஸ்பூனால் ஊற்றுறேன், டேபிள் ஸ்பூனால் ஊற்றுனீங்கன்னா ஒன்று போதும். இதுக்கு தகுந்த உப்பு. இது அப்படியே நல்லா கலந்துக்கலாம். இதில் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கணும். தண்ணி தட்டுன்னு ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவு இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு நான் அது மேலே கொஞ்சம் எண்ணெயை தடவி அப்படியே வச்சு வச்சுருக்கேன். இனிமேல் நம்ம தட்ட வேண்டியது தான். தட்டிட்டு தோசைக்கல்லில் போட்டு அதை எடுக்கலாம். இப்போ இதை பிசைஞ்சிட்டோம். மேலே எண்ணெய் தடவி ஊற வச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அது கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இதுக்கு இடையில இதுவும் பன்னெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அதை தாண்டி கொஞ்ச நேரம் விடுறதா இருந்தாலும் நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு வெயிட் போடுறேன். இப்போ இந்த ஸ்டீம் எல்லாம் உள்ளே இருந்தால் அது திரும்பி அது நல்லா சாஃப்ட் பண்ணி டெக்ஸ்சரை நல்லா பண்ணி கொடுக்கும். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம அந்த மொச்சை அரிசி மாவு ரொட்டிக்கு பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை தட்டி எப்படி நல்லா நிதானமாக தட்டிட்டு அதுக்கப்புறம் தோசைக்கல்லில் போட்டு எடுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ தோசைக்கல்லை காய போட்டிருக்கேன். ஒரு பக்கம் வாழை இலை. இந்த வாழை இலை இல்லைன்னா நீங்கள் பிளாஸ்டிக் ஷீட் ஏதாவது இருந்தால் எடுத்துக்கோங்க. பட் வாழை இலை இருந்துச்சுன்னா பெட்டர். இந்த எண்ணெயை தடவிக்கலாம் இப்படி. இதுலேயும் எண்ணெய் மேலே போட்டு தட்ட போகிறோம். இப்போ இது நல்லா ரவுண்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நெய் எது இருந்தாலும் நம்மளோட இஷ்டம், அதை வச்சு நம்ம தொட்டுக்கலாம். இந்த ஓரளவு கொஞ்சம் மெல்லிசாக தட்டிக்கங்க, நல்லாயிருக்கும். இப்போ இது அப்படியே இலையோடு தூக்கி இது மேலே போட போகிறேன். நான் அதுக்கு முன்னாடி லேசாக எண்ணெயை இப்படி தடவி விட்டுடுவோம். இதை வந்து அப்படியே தூக்கி இதில் தட்டிடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை எடுக்கலாம்.
அவ்வளோதான். இது நிதானமாக வேகட்டும். இன்னொன்று தட்டி வச்சுக்கலாம். அது வேகட்டும். நான் ரொம்ப தீயை வந்து அதிகமாக பண்ணலை, தீ கொஞ்சம் குறைச்சி தான் வச்சுருக்கேன். அந்த மாதிரியே குறைச்சி வச்சுருந்தா போதும். நிதானமான தீயில தான் வேகணும் இது. இது வெறும்னே இப்போ பிளாஸ்டிக் ஷீட் நம்ம வீட்டில் அந்த பால் கவர் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதுலேயும் தட்டலாம். இப்போ முதல்ல தட்டினது மேலே ஒரு மூடியை போட்டு தட்டினேன். அதுவும் இல்லாமல் இப்படியேவும் நீங்கள் தட்டலாம். இதுதான் மேலே போட்டால் தான் சரியாக வரும் அப்படின்னு இல்லை. அதுக்காகத்தான் ரெண்டு விதமாக காமிக்கிறேன். அது எதுக்காகனா அந்த விரலில் இருக்கிற இம்ப்ரெஷன் அதில் அதிகமாக விழாதுங்கிறதுனால அது அந்த மாதிரி பண்ணும். அது படும்போது லேசாக பள்ளமேடு தெரியும். அது பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பள்ளமேடு. அதனால அது வேண்டான்னு சொல்லி மேலே ஒரு இலையை போட்டு நம்ம தட்டியிருக்கோம். வேணான்னா நீங்கள் இந்த மாதிரியும் தட்டலாம். ஆனால் அது மேலே வந்து அது ஸ்மியர் பண்ணி விடணும் அப்படியே. இது மட்டும் எக்ஸ்ட்ராவாக பண்ணணும் நம்ம. அவ்வளோதான். இப்போ அடுத்தது ரெடியாக இருக்குது. நிதானமாக வேகட்டும். இது வெந்துட்டுருக்கும் போதே ஒரு விஷயம், இதில் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறுச்சுன்னா லேசாக அரிசி மாவோட தன்மை லேசாக வலுத்தா மாதிரி தான் வரும். ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா அது எப்படி இருந்தாலும் நல்லாயிருக்கும், டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா விதத்துலையும் நல்லா சூடாக சாப்பிட்டிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். ஆறுச்சுன்னா நல்லா இல்லாமல் இல்லை, நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்சம் வலுத்து தான் இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஊறுகாய், தொக்கு, அப்புறம் இந்த சம்பல்னு பண்ணுவாங்க இல்லைங்களா, ஸ்ரீலங்கா பக்கம்லாம் ஃபேமஸ். அது நிறைய இடங்கள்ல நம்ம ஊர் பக்கமும் பண்ணுறாங்க. தேங்காய், காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம், கொஞ்சம் எலுமிச்சம்பழம், கொஞ்சம் உப்பு, எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இதுக்கு எக்ஸலண்ட் காம்பினேஷன், ரொம்ப நல்லாயிருக்கும் என்னை பொறுத்த மட்டும். ஸோ அதுவும் நல்லாயிருக்கும். ஊறுகாய் அதெல்லாம் பண்ணுறதுக்கு நேரம்னா ஊறுகாய் வச்சுன்னு சாப்பிட்லாம். அதே சமயம் இது வந்து ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, நைட்டு டின்னர் அப்படின்னா அது எப்படி இருக்கும்னு தெரியல, பிடிச்சவங்க சாப்பிட்லாம். பட் யூஸ்வலி என்னை பொறுத்த மட்டும் இது ஒரு ஸ்நாக் மாதிரி, ஒரு பதினோரு மணிக்கோ இல்லை சாயந்தரம் நாலு மணி அஞ்சு மணிக்கோ அந்த மாதிரிக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போ இதை மெதுவாக திருப்பிடலாம், இது எடுத்துடலாம், அவ்வளோதான். ஸோ இப்போ இது ரெடி ஆயாச்சு, எடுத்து வச்சாச்சு. நான் சொன்ன மாதிரி அந்த சைட் டிஷ்ஷெல்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள், தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
மொச்சை அரிசி மாவு ரொட்டிக்கு ஒரு சின்ன ரீகேப். ஒரு பாத்திரத்தில் அரிசி மாவு, வேக வச்ச மொச்சை, அதோட வெங்காயம், கொத்தமல்லி, பொடிச்ச மிளகாய் தூள், அதோட சீரகம் கொஞ்சம், உப்பு, நெய், கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் சேர்த்து ஊற வச்ச கடலைப்பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி தெளித்து கெட்டியாக பிசைஞ்சிக்கிட்டு ஒரு வாழை இலையில எண்ணெயை தடவி அதில் இதை நல்லா தட்டி இன்னொரு வாழை இலையும் அது மேலே போட்டு நல்லா மெல்லிசாக தட்டிட்டு காஞ்சிக்கிட்டு இருக்க தோசைக்கல்லில் போட்டு ரெண்டு பக்கமும் சுட்டு எண்ணெயும் ஊற்றி சுட்டு எடுத்தோம் அப்படின்னா அரிசி மாவு ரொட்டி தயார். இப்போ இது பண்ணியாச்சு இல்லையா? இதை வந்து நம்ம வெயிட் போட்டு அப்படியே வச்சுருந்தோம். இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கரெக்டாக பதமாக இருக்குது பாருங்கள். இதில் அடியும் பிடிக்காமல் வந்திருக்கு பாருங்கள். இந்த சாதமும் நெத்து நெத்தாக நீள் நீளமாக நல்லா இருக்குது. அதே சமயம் அடியும் பிடிக்கல, கரெக்டாக பதமாக வெந்து நல்லா இருக்குது. பொல பொலன்னு உதிரியாகவும் இருக்குது, பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இப்போ ரெடியாக இருக்குது. நம்ம பிளேட்டிங் பண்ண வேண்டியது தான். இதே மாதிரியே நம்ம வந்து நீங்கள் பட்டாணி, பன்னீர், மஷ்ரூம் எல்லாத்துலேயும் பண்ணலாம், நல்லாயிருக்கும். இன்றைக்கி மொச்சை சீசன் போது எவ்வளோ சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ அது விதவிதமாக பண்ணலாம். இது ஆஸ் யூஷுவல் இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷு நம்ம வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி, வெங்காய தயிர் பச்சடி அந்த மாதிரி தான். குழந்தைங்களா இருந்தால் ஒரு சிப்ஸு கிப்ஸு அந்த மாதிரி கேட்பாங்க. எல்லாமே இதுக்கு பொருந்தும், நல்லாயிருக்கும். ஒரு பேக் பண்ணுறது லஞ்சுக்கு கூட இது நல்லாயிருக்கும். மொச்சை பிரியாணிக்கு ஒரு சின்ன ரீகேப். ஒரு மிக்சி ஜாரில் மூணு பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, தேங்காய், இஞ்சி பூண்டு விழுது, பட்டை, லவங்கம், ஏலக்காய், சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா விழுதாக அரைச்சி வச்சுக்கணும். ஒரு குக்கரில் எண்ணெயும் நெய்யும் காய வச்சு முதல்ல மொச்சையை போடணும். மொச்சை நல்லா பொரியும் போது வெங்காயத்தை போட்டு சிட்டிகை உப்பையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அதில் அரைச்ச விழுதியும் போட்டு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு பக்கம் தண்ணியை கொதிக்க வச்சு அதில் தூக்கி ஊற்றி உப்பும் எலுமிச்சம்பழச்சாறும் புழிஞ்சு இந்த கொதிச்சிட்ருக்கும்போது ஊற வச்சுருந்த அரிசியும் தூக்கி அதில் போட்டு தண்ணி சுற்றி வரும்போது தீயை நல்லா குறைச்சிட்டு மூடி போட்டுடணும். பன்னெண்டு நிமிஷம் கழித்து அடுப்பை அணைச்சிட்டு வெயிட்டை போடணும். நல்லா கொஞ்சம் ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா மெதுவாக ஓப்பன் பண்ணால் மொச்சை பிரியாணி தயார்.
இப்போ பார்த்த இந்த ரெண்டு டிஷ்ஷுமே நேர்களான உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.